அல் மாலியுல் மஅரூஃபுல் மன்ஃபியு. இதா அரத்த நீ நாடினால், அன் தஜஅல ஆக்குவதற்கு நீ நாடினால், அல் மாலியல் மஅரூஃபல் முஸ்பத அல் மாலில் மஅரூஃபுல் முஸ்பத்தை ஆக்குவதற்கு நீ நாடினால், மன்ஃபியன் மன்ஃபியாக ஆக்குவதற்கு நீ நாடினால், ஃபசிது எனவே அதிகப்படுத்து, ஃபி லே அவ்வலிஹி மாலில் மஅரூஃபுல் முஸ்பத் ஆரம்பத்திலே அதிகப்படுத்து, மா மாவை அதிகப்படுத்து, வகுல் மேலும் சொல்லிப்பார், மா ஃபஅல மா ஃபஅலா மா ஃபஅலு மா ஃபஅலத் மா ஃபஅலதா மா ஃபஅல்ன மா ஃபஅல்தா மா ஃபஅல்துமா மா ஃபஅல்தும் மா ஃபஅல்தி மா ஃபஅல்துமா மா ஃபஅல்துன்ன மா ஃபஅல்து மா ஃபஅல்னா கிடைத்துவிடும். அல் மாலியுல் மஜூலுல் முஸ்பத்து. இதா அரத்த நீ நாடினால், அன் தஜஅல ஆக்குவதற்கு நீ நாடினால், அல் மாலியல் மஅரூஃப மாலியல் மஅரூஃபை ஆக்குவதற்கு நீ நாடினால், மஜூலன் மஜூலாக ஆக்குவதற்கு நீ நாடினால், ஃபதுமும் எனவே லம்மு செய், ஃபா ஃபாஹு அத ஃபா கலிமாவுக்கு லம்மு செய், வக்குசிர் மேலும் கசிர் செய், ஐனஹு ஐன் கலிமாவுக்கு கசிர் செய், வகுல் மேலும் சொல்லிப்பார், ஃபுஇல ஃபுஇலா ஃபுஇலு ஃபுஇலத் ஃபுஇலதா ஃபுஇல்ன ஃபுஇல்தா ஃபுஇல்துமா ஃபுஇல்தும் ஃபுஇல்தி ஃபுஇல்துமா ஃபுஇல்துன்ன ஃபுஇல்து ஃபுஇல்னா கிடைத்துவிடும். அல் மாலியுல் மஜூலுல் மன்ஃபியு. இதா அரத்த நீ நாடினால், அன் தஜஅல ஆக்குவதற்கு நீ நாடினால், அல் மாலியல் மஜூலல் முஸ்பத அல் மாலில் மஜூல் முஸ்பதை ஆக்குவதற்கு நீ நாடினால், மன்ஃபியன் மன்ஃபியாக ஆக்குவதற்கு நீ நாடினால், ஃபசிது எனவே அதிகப்படுத்து, ஃபி லே அவ்வலிஹி அல் மாலியுல் மஜூலுல் முஸ்பத்துடைய ஆரம்பத்திலே அதிகப்படுத்து, மா மாவை அதிகப்படுத்து, வக்குல் மேலும் சொல்லிப்பார், மா ஃபுஇல மா ஃபுஇலா மா ஃபுஇலு மா ஃபுஇலத் மா ஃபுஇலதா மா ஃபுஇல்ன மா ஃபுஇல்தா மா ஃபுஇல்துமா மா ஃபுஇல்தும் மா ஃபுஇல்தி மா ஃபுஇல்துமா மா ஃபுஇல்துன்ன மா ஃபுஇல்து மா ஃபுஇல்னா கிடைத்துவிடும்.